நான் எப்பவும் புதினா பிரியாணி வந்து ரெகுலராக செய்வேன். அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி நம்ம செய்யலாமே அப்படின்னு யோசிக்கும் போது தான் வந்து அது கூட பன்னீர் போட்டு செஞ்சால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு முறை வந்து நான் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வேற லெவலில் வந்திருந்தது. இந்த ரெசிபியை தான் இன்னைக்கு நான் வந்து உங்களோட பகிர்ந்திருக்கேன். இதுக்கு நான் வந்து ஒரு கட்டு அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ் புதினா எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். மிக்சர் ஜார்ல வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாயும் க்ளீன் பண்ணி வச்சிருந்த புதினா சேர்த்து ஒரு ஒரு டீஸ்பூன் போல தண்ணி விட்டு நல்லா விழுத அரைச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பேன்ல ஒரு டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு பேக்கெட் பன்னீர் எடுத்திருந்தேன். ஹேட்சன் பன்னீர் தான் எடுத்திருந்தேன். குட்டி குட்டி கியூப்ஸா கட் பண்ணிட்டு அதையும் இதுல சேர்த்துக்கிட்டு சிட்டிகை அளவுக்கு மிளகாய் தூள், சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கோல்டன் பிரவுன் ஆகிற வரைக்கும் சிம்ல வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இப்ப குக்கர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரியாணி இலை இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருந்தேன் ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணியிருந்தேன். அதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டேன். இது கூட வந்து சின்ன சைஸ்ல ரெண்டு தக்காளியை வந்து சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருந்தேன். அதையும் இதோட சேர்த்து தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கிட்டேன். இப்ப அரைச்சி வச்சிருந்த புதினா விழுதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். குக்கரை வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணியும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டேன். இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இதை பாத்தீங்கன்னா சிம்ல வச்சு நல்லா தண்ணி நம்ம ஊத்தின தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி கிரேவி திக்காகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கிட்டேன். இது இந்த கிளாஸ்ல தான் நான் வந்து நான் பாஸ்மதி அரிசி ஒரு கிளாஸ் அளவுக்கு மெஷர் பண்ணியிருந்தேன். இதுல ஒன்னே கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் ஊற வச்சு வச்சிருந்த பாஸ்மதி அரிசியில இருந்து தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டு அரிசியை இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஃபைனல் டச்சா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த பன்னீரை இதோட சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு நாலு விசில் போல விட்டு எடுத்துக்கிட்டேன். என்னோட பாஸ்மதி அரிசிக்கு நான் நாலு விசில் விட்டுருக்கேன். உங்க அரிசியை பொறுத்து நீங்க விசில் வந்து கம்மியா கூட விட்டுக்கலாம். ப்ரெஷர் நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறம் ஓபன் பண்ணா சூப்பரா கமகமான புதினா பன்னீர் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து ரைத்தா வச்சு சாப்பிட்டு இருந்தோம். டேஸ்ட் வேற லெவல்ல இருந்தது. தயிர் வந்து நல்லா அடிச்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சமா உப்பு, வெங்காயம், நறுக்கின வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாதத்தோட வச்சு சாப்பிட்டு இருந்தேன். சூப்பரா இருந்ததுங்க. நீங்களும் நிச்சயமா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. டாடா, பாய்.